சரியாக சந்தனக்கூடு அன்று ஒரு வாரம் விசாரணை நடத்தி தேதி குறிப்பிடப்படாமல் தள்ளி வைக்கப்பட்ட தீர்ப்பு மிக தெளிவாக சந்தனக்கூடு அன்று அந்த தீர்ப்பு வாசிக்கப்படுகிறது. இதுவே நீதிமன்றத்தினுடைய ஒரு பெரும்பான்மைவாத இந்துத்துவ நிலைப்பாடு என்பது தர்கா வழிபாடுகள், santhanakoodu வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்கிற நேரத்திலே காவல்துறை கூடுதல் நெருக்கடிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு கொண்டாட்ட மனோநிலையை நாங்கள் சந்தனக்கூடையும் அனுமதித்திருக்கிறோம், தீபம் ஏற்றுவதையும் அனுமதிக்கிறோம் என பேலன்ஸ் பண்ணுவது போல ஒரு தோற்றத்தை நீதிமன்றம் அளிக்கிறது. தீபம் ஏற்றிக் கொள்ளலாம் அப்படின்னா மலையில எத்தனை தீபம் ஏற்றிக் கொள்ளலாம்னு சொல்ல போறாங்கன்னு தெரியல. வழக்கமாக தீபம் ஏற்றுகிற இடத்திலும் நீதிமன்றம் சொல்லுகிற ஜி ஆர் சாமிநாதன் தீர்ப்பை உறுதி மறு உறுதி செய்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில மலையில இன்னொரு இடத்துல ஏத்தலாம் அப்படின்னா எந்த வழியா போவாங்க? பள்ளிவாசலுடைய சொந்த வழிகள் வழியாக போவார்களா? அதை ஏதாவது நீதிபதிகள் சொல்லுகிறார்களா? இந்த நிமிடம் வரையிலும் நீதிமன்றத்திலே விவாதங்கள் போய் கொண்டிருக்கிறது. ஸ்ரீமதி ஏற்கனவே ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார். மலையிலே கந்தூரி கொடுக்க கூடாது. பாரம்பரியமாக கந்தூரி கொடுத்து ஆடு கோழி பலியிட்ட அந்த வழிபாட்டு உரிமையை பறிக்கிற அதிகாரத்தை இந்த நீதிமன்றத்திற்கு யார் கொடுத்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வழிபாட்டு தலங்கள் அந்தந்த நிலையிலேயே தொடர வேண்டும் என்று சொன்ன அந்த சட்டம் காற்றிலே பறக்க விடப்படுகிறதா? ஒரு வழிபாட்டு முறையை காவல்துறையை வைத்து நீதிமன்றத்தை வைத்து பறிப்பது என்பது அந்த சமூகத்தினுடைய அடிப்படை உரிமைகளை பறிப்பதாகும். ஏற்கனவே ஸ்ரீமதி அந்த தீர்ப்பை கொடுத்ததோடு அல்லாமல் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு மீண்டும் அவர் கொடுக்கிறார். ஐம்பது பேர் தான் தர்காவுக்கு செல்ல வேண்டும். ஐம்பது பேர் என்றால் யார்? தர்கா நிர்வாகிகள் ஐம்பது பேரா அல்லது பொதுமக்கள் ஐம்பது பேரா? பொதுமக்களும் தர்கா நிர்வாகம் சேர்ந்து ஐம்பது பேரா? இந்த தீர்ப்புகளே சட்டவிரோதமாக மட்டுமல்ல, ஒரு சார்பாக அடிப்படை உரிமைகளை பறிப்பதாக இருக்கிறது இந்த தீர்ப்பினுடைய நிலைமை. இதை இன்னும் ஓராண்டு இருக்கிறது, எப்படி அமலாக்குவார்கள், என்ன செய்வார்கள் என்பதெல்லாம் ஒரு கேள்விக்குறியானது, கேலிக்குறியான தீர்ப்பாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம். கூட்டமைப்பு சார்பாக சொல்லுகிறோம், இந்த தீர்ப்பு செல்லாத தீர்ப்பு. வடிவேலு சொல்ற மாதிரி இது ஆட்டைக்குள்ள வராது அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த தீர்ப்பு செல்லுபடி ஆகாது. ஒன்று, இரண்டு தரப்பையும் போய் சிவில் கோர்ட்ல போய் தீர்த்துக்கன்னு சொல்லிடணும். உன் பிரச்சனையை நீ சிவில் கோர்ட்ல பேசு. இஸ்லாமியர்கள் எந்த சட்டத்தின் அடிப்படையிலே பெரும்பான்மை மக்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு இறைச்சி உணவு, ஆடு கோழி பலியிடுவது உண்ணுவது என்கிற உணவை அருவருப்பாக பார்க்க வைக்கிற இந்த பார்ப்பன மனோபாவம் இருக்கிறது, அது நீதிமன்றத்தை தொற்றிக் கொண்டிருக்கிறது. ஜி ஆர் சாமிநாதன் மட்டுமில்லை, ஸ்ரீமதியும் இன்னும் பல நீதிபதிகள் நீதிமன்றத்திற்குள்ளே உட்கார்ந்து கொண்டு சனாதன பார்ப்பன தீர்ப்புகளை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த லட்சணத்துல நீதிபதிகளை சாதியாக சித்தரிக்கிறார்கள், நீதிபதிகளை பார்ப்பனர்கள் என சொல்லுகிறார்கள் என்றால் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் எடுக்கக்கூடிய உணவு இறைச்சி உணவு, அது கீழ்த்தரமானது, அது புனிதமற்றது என்று உன்னுடைய நீதிமன்றம் தீர்ப்பளிக்குமேனால் உன்னுடைய நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் குப்பை தொட்டிக்குள்ளே தூக்கி எறியப்பட வேண்டும் என நாங்கள் கருதுகிறோம். எங்களை பொறுத்தளவு யாருடைய வழிபாட்டு உரிமையும் பறிக்கப்பட வேண்டாம். இதே murugan கோயிலை சுப்பிரமணியர் கோயிலாக பெயர் மாற்றம் செய்து இறைச்சி சாப்பிட்ட கோயிலை இன்னைக்கு லட்டு பூந்தி கோயிலாக ஆக்கி வைத்திருக்கிறீர்கள். குலதெய்வ வழிபாடு இருக்கிற கிராமப்புற நாட்டார் தெய்வங்கள் அவர்கள் மத்தியிலே போய் முதல் நாள் நீங்கள் இறைச்சி சாப்பிடாதீர்கள், இரண்டாவது நாள் இறைச்சி சாப்பிடுங்கள் என இறைச்சி உணவை ஒவ்வாத உணவாக ஆக்குகிற போக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நீதிமன்றங்களே இதை செய்கிறார்களே ஆனால் இது அயோக்கியத்தனமான அணுகுமுறையாக நாங்கள் கருதுகிறோம். நீதிபதிகள் இந்த தீர்ப்புகளை கொடுப்பதற்கு சட்டப்படிதான் நீங்கள் தீர்ப்பு கொடுக்கிறீர்களா? பொதுவான நம்பிக்கை, பெரும்பான்மை நம்பிக்கை என்று சொல்வீர்களே ஆனால் நாங்கள் எல்லாம் பெரும்பான்மையில் இருக்கிறோம்.
பெரும்பான்மையில இருந்து யாராவது ஒருத்தர் ஒரு வழக்கு போட்டு தீபம் ஏற்ற வேண்டும் அல்லது murugan கோயிலுடைய வாசலை கிழக்கு பக்கமாக வைக்க வேண்டும். இப்ப அது இருக்கிறது வடக்கு பக்கமா இருக்கு வாசல். நாளைக்கு அந்த வாசலை கிழக்கு பக்கம் வைக்கணும்னு ஒருத்தன் வழக்கு போடுறான்னு வச்சுக்குவோம். இப்படி ஒரு தனிநபர் வழக்கிற்காக ஒரு வழிபாட்டு முறையை, வழிபாட்டு உரிமையை எந்த சட்டத்தின் அடிப்படையிலே நீதிபதிகள் தீர்மானிக்கிறீர்கள்? அது கல் தூணா, அளவைக்கல்லா, தீபத்தூணா, என்ன சான்றுகள் அடிப்படையிலே நீங்கள் இன்றைக்கு தீர்ப்பளித்தீர்கள்? இந்த தீர்ப்பை ஜனநாயகவாதிகள் அனைவரும் காரி துப்புகிறோம். இது அயோத்தியிலே அயோத்தியிலே வழங்கப்பட்ட தீர்ப்பு போன்ற ஒரு சனாதன தீர்ப்பு என நாங்கள் கருதுகிறோம்.
இப்ப h raja இல்ல h raja ஸ்வீட் கொடுத்துலாம் கொண்டாடுறாருல, அந்த தீர்ப்பு muruganுக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சிருக்குன்னு சொல்லி.
ஜி ஆர் சாமிநாதன் தீர்ப்பு கொடுத்த அன்னைக்கு நாங்க கைதாகி thiruparankundramத்துல இருந்தோம். ஒன்னாம் தேதி, டிசம்பர் ஒன்னாம் தேதி கரெக்டா நாங்க வெளியே ரிலீஸ் ஆக போறோம். தீர்ப்பு அறிவிக்கிறாங்க. வெளியே வர்றோம், வெடி போட்டாங்க thiruparankundramத்துல. அந்த வெடி மறுநாளே நின்றுச்சா? தமிழ்நாடு அரசு மிக உறுதியாக நின்று அந்த தீர்ப்பை அமலாக்க முடியாதுன்னு திரும்ப அனுப்பியாச்சு. ரெண்டாவது நாள் மறு தீர்ப்பு. பார்ப்பனர்கள் தான் அதை செய்யணுன்ற நிலைமையில ஒரு சூத்திர ராம ரவிக்குமார மேல போய் நீ தீப ஏத்துன்னு சொல்ற அதிகாரம் இருக்குல்லவா? உங்க வார்த்தையில சொல்லணும்னா ஆகமத்துக்கு புறம்பான அதிகாரம். அந்த அதிகாரத்தை ஜி ஆர் சாமிநாதனுக்கு யார் கொடுத்தது? நான் ஸ்மார்த்த பிராமணன், நானே போக முடியாது அப்படின்னு சொல்ற ஜி ஆர் எஸ் எப்படி எழுமலை ராம ரவிக்குமார நீ போய் தீப ஏத்து அப்படின்னு சொல்றாருன்னா, ஸ்மார்த்த பிராமணன் நானே போக முடியாது, ஆனா ராம ரவிக்குமார் போகலாம்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கோயில்களுக்கும் நீ ராம ரவிக்குமாரையே பூசாரியா போடு, எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது. ராம ரவிக்குமாரே இருக்கட்டும், இன்னொரு கோயில் அர்ஜுன் சம்பத் இருக்கட்டும், பல கோயில்கள்ல சூத்திரர்கள் பூசாரிகளாக இருக்கட்டும். அவர் இன்னைக்கு ஸ்வீட் கொடுப்பாரு, நாளைக்கு நாம ஸ்வீட் கொடுப்போம். இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளை மட்டுமே நாம் எதிர்பார்ப்போமே ஆனால் நம்முடைய ஒவ்வொரு வழிபாட்டு உரிமைகளையும் நாம் இழக்க வேண்டிய நிலைமை வரும். நாம் மக்களை நம்புவோம். வழிபாட்டின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற எங்களுடைய சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்களுடைய பலம் இருக்கிறது அல்லவா, அந்த பலத்தை நம்புவோம். வெறும் நீதிமன்றத்தை நம்புவோமே ஆனால் அயோத்தியில கொடுத்த தீர்ப்பு போல madurai உயர் நீதிமன்றம், இதை பெரியார் மண் என்று சொல்லுகிறோம். திராவிட மாடல் அரசு ஆட்சி செய்யக்கூடிய தமிழ்நாடு, இங்க Madurai யிலேயே இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்கிறான்னா குளிர் விட்டு போச்சுன்னு அர்த்தம். இவர்களை பொறுத்தளவு நீதிமன்றத்தை மட்டும் நாம் நம்ப முடியாது. அது ஒரு பக்கம் நீதிமன்றத்துல போற வழக்கு போட்டோம், அவனு ரிட்டு போடுவான், நம்ம தர்கா சார்பா ரிட்டு போடுவாங்க. நடப்பது நடக்கட்டும். ஆயிரக்கணக்கான மக்களை திரட்ட வேண்டிய அவர்கள் தான் தீர்மானிக்கக்கூடிய சக்திகள். அவர்களை திரட்டி தான் இந்த உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டிய அவசியம்.
இப்ப அண்மையில உங்களுக்கு தெரியும், rss தேசிய தலைவர் மோகன் பகவத் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்துக்களுக்கு சாதகமா தீர்ப்பு வேணும்னு ஒரு கருத்து வச்சிருந்தாரு. இந்த தீர்ப்பு அதே மாதிரி அமைஞ்சிருக்கிறது எப்படி பார்க்கலாம்?
அவர் ஒரு நிர்பந்தத்தை கொடுத்திருக்கிறார், வெளிப்படையான நிர்பந்தம். இந்துக்களுக்கு சாதகமாகத்தான் தீர்ப்பு வரும் அப்படின்னு மோகன் பகவத் சொல்றார், rss உடைய தலைவர். அவர் சொல்லிட்டா அப்பீல் இல்லைன்னு அர்த்தம். இப்ப இங்க இருக்கிற ஜெயச்சந்திரனுக்கும் ராமகிருஷ்ணனுக்கும் யார் மூலமா நெருக்கடி வந்துச்சு? இந்த தீர்ப்பை எழுதுவதற்கு இவ்வளவு நாட்கள் எடுத்து இந்த தீர்ப்பை அவர்கள் எழுதி வெளியிட்டிருக்காங்க. இந்த சட்டப்படி நாங்கள் இந்த தூளை ஏற்றலாம்னு சொல்றோம். இந்த சட்டப்படி நீங்கள் வந்து கந்தூரி கொடுக்க கூடாது. இந்த சட்டப்படி, உங்க இஸ்லாமிய சட்டப்படி, இந்து சட்டப்படி இஸ்லாமிய கந்தூரியை தடுத்து நிறுத்துறதுக்கான உரிமை எவனுக்கும் கிடையாது. அதே போல இந்து கோயில்களுடைய வழிபாட்டு உரிமையை இஸ்லாமிய சட்டத்தின் அடிப்படையில தீர்மானிக்க முடியாது. அவரவர்கள் மத சட்டத்தின்படிதான் அவரவர்களுடைய வழிபாட்டு உரிமை இருக்கும். ஒரு நீதிமன்றம் என்கிற பெயர்ல உசிலம்பட்டி கட்ட பஞ்சாயத்து நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி கந்தர் மலை என்கிற அந்த கந்தல் மலையில ஒரு உசிலம்பட்டி கள்ளர்களை டார்கெட்டா வச்சு ஒரு பெரிய தோமார் மாதிரி மீசையை வச்சு எச் ராஜாவை கீழே இறக்குறாங்களோ, அவர்களை பொறுத்தளவு தெளிவா இருக்காங்க. மூணு சாமி கும்பிடுறாங்க, கோழி இல்லாம ஆடு இல்லாம சரக்கு இல்லாம அங்க யாரும் சாமி கும்பிடுறது இல்லை. இன்னும் தொடர்ந்து உசிலம்பட்டி மக்களை, திருமங்கலம் மக்களை புரிய வைப்போமானால் thiruparankundram மலையிலும் thiruparankundram கோயிலிலும் கூட என்ன கிராமங்களிலே வழிபாட்டு உரிமை, வழிபாட்டு முறை நாம் வைத்திருக்கிறோமோ அதை thiruparankundram த்திலே நாம் இழந்த வழிபாட்டு முறை அதை திரும்ப கொண்டு வரணும். ஆக நீதிமன்றம் அவன் சொல்றதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். எப்படி Madurai ஆட்சியாளரும் Madurai காவல்துறை ஆணையரும் தமிழ்நாடு அரசுடைய வழிகாட்டுதல்ல மிக இறுக்கத்தோடு அன்றைக்கு மூணாம் தேதியும் நான்காம் தேதியும் திருப்பி அனுப்பினார்களோ, அது போல வருங்காலத்தில அரசு அப்படி ஒரு முடிவை எடுப்பதற்கு ஜனங்களுடைய, மக்களுடைய, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், நாட்டார் தெய்வங்களை வணங்குபவர்கள், இந்துக்கள் என சொல்லுபவர்கள் ஒரு அணியில Madurai மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் ஒன்றாக நிற்போம். அரசுக்கும் அழுத்தம் கொடுப்போம், ஆர் எஸ் எஸ்க்கும் அழுத்தம் கொடுப்போம். இங்க எங்களை மீறி thiruparankundramத்திலேயோ Madurai யிலேயோ அப்படிலாம் சவடாலா எதையும் அமலாக்கிட முடியாது. மூணாம் தேதியும் நாலாம் தேதியும் அரசு அதை தடுத்து நிறுத்தியது. இனி வருங்காலத்தில கூட்டமைப்பு சேர்ந்த இந்த வழிபாட்டின் மீது நம்பிக்கை உள்ள மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் நேரடியாக தடுத்து நிறுத்துவார்கள். நீதிமன்றத்தின் மீதான நம்பிக்கையை நாங்கள் இழக்க வேண்டிய நிலையில இருக்கிறோம். நீதிமன்றத்தின் மீதான நம்பிக்கை ஜி ஆர் சாமிநாதன் தீர்ப்பிலும் இன்றைக்கு ஜெயச்சந்திரன் கொடுத்திருக்கிற தீர்ப்பும் எங்களுக்கு நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்கிற நிலையை உருவாக்கி இருக்கிறது. நிச்சயமாக இதை நாங்கள் களத்திலே சந்திப்போம்.
இதுல மிக முக்கியமா சொல்லப்பட்டது என்னன்னா, அந்த கார்த்திகை தீபத்தை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான திட்டம் சொன்னாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதற்கு முன்பாக வந்துடும். பாஜக அடுத்த கட்டமா ஏதாவது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல அதோட கடந்து போயிருவாங்க அடுத்த வருஷம் ஏத்திக்கலான்னு?
ஒரு தொகுதியில கூட பாரதிய ஜனதாவை தமிழ்நாட்டிலே ஜெயிக்க விட மாட்டோம். ஏற்கனவே நாலு பேர் இருக்காங்க. அந்த நாளையும் புடுங்கிட்டு விடுற அளவுக்கு ஒரு தேர்தல் வியூகத்தை ஐஎன்டிஏ கூட்டணி ஒரு பக்கம் எடுக்கிற அதே நேரம் பாசிச எதிர்ப்பு சிந்தனை கொண்ட நாங்கள் பாஜக அல்லாத சட்டமன்றத்தை உருவாக்குவது இது ஒரு வழிபாட்டு தலமாக இருக்கிறது. தேர்தல் குறித்து இங்க நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நிச்சயமாக. ஆனால் பாஜக அல்லாத சட்டமன்றம், பாஜக அல்லாத தமிழ்நாடு என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஒரு தொகுதி கூட நாங்கள் பாஜகவை வெற்றி பெற விட மாட்டோம். அவன் murugan கோயில் பிரச்சனைய திமுக எதிராக கொண்டு போறான். இதே murugan கோயில் பிரச்சனையில ஆர் எஸ் எஸ் எதிராக கொண்டு போவதற்கு ஏராளமாக இருக்கிறது. முப்பது முப்பத்தி ரெண்டு வருடங்களாக மலையில தீபம் ஏத்தணும்னு தொண்ணூத்தி ரெண்டு மசூதி இடிப்புக்கு பிறகு தொண்ணூத்தி நாலில் தொடங்கிய பிரச்சனை இது. ராமகோபாலன் உயிரோடு இருந்த பொழுது அப்பயும் இங்க வந்து போயிருக்கோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட எல்லோரும் எதிர்த்து நின்றுருக்கோம். பொதுமக்களுடைய ஆதரவு கிடைக்கல. அதோட விளைவு அந்த கோரிக்கையை கைவிட்டான். இந்த ஜனவரியிலிருந்து அவனால் உருவாக்கப்பட்ட இந்த புறச்சூழல், murugan மாநாடு, தைப்பூச கலவரம், இங்க ஆயிரம் பேர் கோயிலுக்குள்ள போய் bjp கொடியை வச்சுக்கிட்டு ஜெய்காளி ஓம்காளின்னு சத்தம் போட்டது. இந்த சூழலை பயன்படுத்தி இந்த ஆண்டு மீண்டும் தீபத்துல ஏத்தன்றான். நாலு பேர் நாலு இடம் சொல்றான்.
உச்சியில இருக்கிற தீபத்துல ஏத்தணும், தூண்ல ஏத்தணும் ஒருத்தன், சொன்னைக்கிட்ட ஏத்தணும்ன்றா ஒருத்தன், காசி விஸ்வநாதர் கோயில்கிட்ட ஏத்தணும்ன்றா ஒருத்தன். நிர்வாகம் ஏற்கனவே உச்சி பிள்ளையார் கோயில்கிட்ட ஏத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நாலு இடத்துல எந்த இடத்துல ஏத்தலாம்னு இந்த நீதிமன்றம் சரியாக சொல்லுவதற்கு தயாராக இருக்கிறதா? இது போன்ற சட்டப்படியான கேள்விகளும் எங்களிடம் இருக்கிறது, நியாயப்படியான கேள்விகள். அவரவர் வழிபாட்டு உரிமை அவரவர்களுக்கு. நாற்பத்தி ஏழுல வந்த வழிபாட்டு தலங்களுடைய அந்த பாதுகாப்பு சட்டம் இருக்கிறது, அதன் அடிப்படையிலே இப்ப பௌத்த கோயிலா இருக்கிறது பௌத்த கோயிலா இருக்கட்டும், இப்ப அம்மன் கோயிலாகவும் murugan கோயிலா இருக்கிறது murugan கோயிலா இருக்கட்டும், இப்ப மசூதியாக இருப்பது மசூதியாக இருக்கட்டும். இதை உடைப்பேன், இதை இடிப்பேன், அதை கொண்டாடுவேன் என்கிற தகராறுகளுக்கு இங்க இடம் வேண்டாம். ஒரு நல்லிணக்கத்தை Madurai யில் பாரம்பரியமான Madurai யினுடைய நீண்ட கால நல்லிணக்கத்தை நாம் பாதுகாக்க வேண்டிய அவசியம். அரசியல் கட்சிகள் களத்திலே இருக்கிற அதே நேரம் பொதுமக்கள் களத்திலே இருக்கிறார்கள். இஸ்லாமிய சொந்தங்கள் ஒரு அமைதியாகவும் ஒரு தற்காப்பு மனோபாவத்தோடும் நிதானமாகவும் அணுகிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பொங்கி எழுந்தால் நிலைமை வேறு. அவர்களை பொறுத்தளவு Madurai மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பினுடைய அங்கமாக இருக்கிறார்கள். கிறிஸ்தவ மக்கள், கிறிஸ்தவ வழிபாட்டை முன்னெடுக்கிற பாதிரிமார்கள், இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய முல்லாக்கள், நாட்டார் தெய்வங்களை கும்பிடக்கூடியவர்கள் எல்லோருமே இந்த கூட்டமைப்பில் இருக்கிறோம். மதச்சார்பற்றவர்களும் நாங்கள் இந்த கூட்டமைப்பில் இருக்கிறோம். அதனால எங்களை பொறுத்தளவு இந்த கூட்டமைப்பு என்பது தொடர்ச்சியாக R S S சவாலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது, தொடர்ந்து சந்திக்கும். இந்த சந்தன கூட இந்த அரசு எப்படி தடுக்க முடியல? காவல்துறை இப்பயும் சின்ன சின்ன சச்சரவு, லைட்டு போடாத, கொட்டாவை போடாத, மைக் செட் போடாத, உன் தலையில எதை அள்ளி போடுறது, போட்டு அனுமதிச்சாச்சு. கந்தூரி மேல கொடுக்க கூடாதுன்னு சொல்லி தொலைச்சிட்ட. மேல கோழியோ ஆடோ நாங்க அறுக்கல. கீழே இருக்கிற சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை காவல்துறை தொந்தரவு செய்யாம இருக்கணும். இந்த ஒரு வருஷமா ஒரு இன்ஸ்பெக்டரை இங்க இருந்து இடமாற்றம் செய்யறதுக்கு நம்முடைய காவல்துறை அமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏன் யோசிக்கிறாருன்னு தெரியல. கமிஷனர் ஏன் யோசிக்கிறாரு? இங்க இருக்கிறவர்கள் இணக்கமான சூழலை, ஏற்கனவே நிலவக்கூடிய இணக்கத்தை பாதுகாக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய நோக்கம். தொடர்வோம். களம் என்பது அனைத்து மக்களுக்குமான களமாக இருக்கிறது. எங்களை பிரிக்க நினைத்தால் R S S நாங்கள் பிரிச்சு மேய்வோம். இது ஊப்பி இல்லை, இது ராஜஸ்தான் இல்லை, இது மத்திய பிரதேசம் இல்லை, இது தமிழ்நாடு. வெறும் நீதிமன்றத்தை நம்பி நாங்கள் இல்லை. நன்றி.